நான் இப்போது மூன்று வாக்கு திருட்டு சம்பவங்கள் பற்றி கூறுகிறேன். முதன்மையான சம்பவம் என்றால் சுதந்திரத்திற்கு பிறகு தேசத்தின் பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்கும் நேரம் தீர்மானம் செய்ய வேண்டியிருந்தது. அந்த காலத்தில் எத்தனை பிராந்தியங்கள் இருந்ததோ இவற்றின் காங்கிரஸ் தலைவர்கள் இருந்தார்கள். அவர்களின் ஆளுக்கு ஒரு வாக்கு தீர்மானம் செய்யும். இப்போது இருபத்தெட்டு வாக்குகள் சர்தார் பட்டேலுக்கு கிடைத்தன, இரண்டு வாக்குகள் ஜவஹர்லால் நேருவுக்கு கிடைத்தன. ஆனால் ஐயா, ஆனால் ஐயா பிரதமரானார் ஜவஹர்லால் நேருஜி. தலைவர் அவர்களே, தலைவர் அவர்களே,
प्लीज माननीय गृह मंत्री जी, माननीय गृह मंत्री जी, प्लीज बैठो बैठो बैठिए मान्य, प्लीज प्लीज प्लीज
முன்னவரே இரண்டாவது
बैठिए बैठिए माननीय सदस्य, प्लीज हर बार नहीं उठते, बैठिए।
முன்னவரே இரண்டாவது வாக்கு திருட்டு சம்பவம். எப்போதும் போல தேர்தல்கள் நடந்தன. இப்படிப்பட்ட வாக்கு திருட்டும் கூட கடந்த காலத்தில் நடந்தது. திருமதி இந்திரா காந்தி ராய்பரேலியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். இலகாபாத் உயர் நீதிமன்றத்தை திரு ராஜ்நாராயண் அணுகினார். அதாவது விதிமுறைப்படி தேர்தல் நடைபெறவில்லை என்றார். இலகாபாத் உயர் நீதிமன்றம் தீர்மானம் செய்தது. அதாவது திருமதி காந்தி அவர்கள் உகந்த முறையிலே தேர்தலில் வெற்றி பெறவில்லை, ஆகையால் அதை ரத்து செய்தார்கள். தலைவர் அவர்களை, இதுவும் கூட வாக்கு திருட்டு தான், பெரிய வாக்கு திருட்டு. அடுத்து அதற்கு பிறகு என்ன நடந்தது? அதற்கு பிறகு என்ன நடந்தது? அதற்கு பிறகு அந்த வாக்கு திருட்டை மூடி மறைக்க அவையிலே சட்டம் இயற்றினார்கள். அதாவது பிரதமருக்கு எதிராக வழக்கே போட முடியாது என்றார்கள். நான் எதிர்க்கட்சி தலைவருக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன், தேர்தல் ஆணையத்தின் சட்ட விலக்களிப்பு பற்றி வினா எழுப்புகிறீர்களே, இதற்கு நான் விடையளிக்கிறேன். சட்ட விலக்களிப்புக்கு நான் பதிலளிக்கிறேன். ஆனால் சட்ட விலக்களிப்பு திருமதி காந்தி தனக்கு கொடுத்து கொண்டது, இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? அவர் தனக்குத்தானே கொடுத்து கொண்டாரே.
பதில் கூற முடியுமா?
प्लीज, ऐसे नहीं चलता।
முன்னவரே
जब बोले, जब पांच पांच मिनट में उठेंगे क्या? ये
முன்னவரே அவர்களின் குற்றச்சாட்டு,
आप भी बोले, आप भी बोले, आप भी बोले नौ गलत, एक एक मिनट में सदस्य नहीं उठेगा ना।
முன்னவரே அவர்கள் கூறும் குற்றச்சாட்டு, அதாவது அரசாங்கம் அரசாங்கமானது
बनाया तो लोकतंत्र ने बनाया, तो जो जो उस समय का केस था वो बताया है। आगे का
மோடிஜியையும் மக்கள் தான் பிரதமராக ஆக்கினார்கள். உங்கள் தயவில் அவர் பிரதமராகவில்லை. தலைவர் அவர்களே, தலைவர் அவர்களே, எதிர்கட்சி தலைவர்
आने तरीका ठीक नहीं है आपका, दो दो मिनट में उठना।
தலைவர் அவர்களே, எதிர்கட்சி தலைவர் கூறினார், நீங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு சட்ட விலக்களிப்பு அளித்தீர்கள் என்று. இவர்களுடைய குற்றச்சாட்டில் உண்மை இல்லை. நான் இதை பற்றி பிறகு பேசுகிறேன். அப்படியே ஒப்புக்கொண்டாலும் தேர்தல் ஆணையத்திற்குத்தான் சட்ட விலக்களிப்பு அளித்திருக்கிறோம். இந்திரா காந்தி அம்மையாரோ தனக்குத்தானே விலக்களித்துக் கொண்டாரே. ஆனால் பிறகு அரசியல் சட்ட திருத்தமே வழக்கு பொருளான போது அந்த வழக்கிலே வெற்றி பெற இரண்டு, மூன்று மற்றும் நான்கு நிலைகளில் இருந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை புறந்தள்ளிவிட்டு அடுத்திருந்த நீதிபதியை தலைமை நீதிபதியாக்கினார். அந்த வழக்கிலும் வெற்றி பெற்றார். முன்னவரை இது வரலாறு, இதை யாரால் மறுத்து சொல்ல முடியும்? இவர்களுக்கு யாருமே வரலாறு சொல்லிக் கொடுப்பதில்லை. இது வரலாறு ஐயா. உச்ச நீதிமன்றம் மற்றும் பாராளுமன்றத்தினுடைய பதிவுகளே பதிந்திருக்கும் வரலாறு ஐயா. இதற்கு எதிராக லல்லன் சிங் போன்ற பலர் லட்சக்கணக்கானோர் வாழ்க்கை முழுக்க போராடினார்கள். பீகாரிலே எமர்ஜென்சிக்கு எதிராக சிறைக்கு சென்றார்கள் லட்சக்கணக்கானோர். அடுத்து மூன்றாவது வாக்கு திருட்டு பற்றி கூறுகிறேன். மூன்றாவது வாக்கு திருட்டு எந்த வகை என்றால், அதாவது தகுதி இல்லை என்றாலும் வாக்காளராவது. இப்போதுதான் இப்போதுதான் ஒரு வழக்கு வந்திருக்கிறது, ஒரு வழக்கு போடப்பட்டிருக்கிறது தில்லியின் சிவில் கோர்ட்டிலே. வழக்கு விவரம் என்னவென்றால், அதாவது சோனியா காந்திஜி இந்த தேசத்தின் குடிமகன் ஆவதற்கு முன்னால் வாக்காளர் ஆகிவிட்டார்.
आगे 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 सुनो, बोल क्या रहे, पूरी बात तो सुनो।
அவைத்தலைவரே, முன்னவரே, நான் இது மட்டும்தான் கூறினேன். கோர்ட்டிலே வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, இது உண்மைதானே? இதற்கு பதிலை நீதிமன்றத்திலே தானே சோனியாஜி அளிக்க வேண்டும். இங்கே ஏன் தருகிறார்கள்? நீதிமன்றத்திலே தாருங்கள்.